ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது yellow baby game. Okay, மேட்ச்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்தோடனே நம்மளை ஃபீட் தி பேபின்றாங்க. அப்புறம் உள்ளே போனால் ஃப்ரிட்ஜில் இருக்குன்னு இருக்க சொல்லியிருக்காங்க. போனோம், எடுத்தோம், பாட்டில் எடுத்தோம், பேபிக்கு கொடுக்க போகிறோம். Feed baby. அட டேய், சாப்பிட்டோன்னே பாத்ரூம் போகிறது எப்படா இதெல்லாம்? சாப்பிட்டோன்னே யாரையாச்சும் பாத்ரூம் போவாங்களா? சாரி ஃப்ரெண்ட், சாரி, நம்மளுக்கு ஒன்றும் வழியில். எது இந்த சைடா அந்த சைடா? அதோ இந்த இங்கே தான் இங்கே தான் உட்காராச்சு. ஐயோ போடுறான் இவன், டப்பு டப்புன்னு போடுறான். குழந்தை மண்டை வந்துடாது. நாப்கின் மாற்ற. ஆ எங்கடா போச்சு? அட்டு டேய், குழந்தைய காணும்டா. அடு டேய், ஐயோ ஐயோ, எங்க எப்பட்றா இங்கே தான்டா உட்காந்துருந்தது. சரி ஓகே, இது இங்கே போட்டு ஓ ஓ காட், அடச்ச நாத்த அடிக்குது போலது. யாரா இது அங்கே போய் உக்காந்துனுக்கு? இப்போதான் ஈவில் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே பார்க்கலாம். Okay, pick up the napkin கொடுத்துட்டு சேஞ்ச் பண்ணிடலாம் இப்போது. ஓகே சூப்பர், சேஞ்ச் பண்ணியாச்சு. ஓ பேபியை பெட்டுக்கு எடுத்துன்னு போகணும். Put the baby to sleep, take baby to bed. Okay எடுத்துன்னு போகலாம். வா, பார்த்து பார்த்து மெதுவாக, கால் கீழே இச்சு. அந்த பாவம்டா அந்த பையன். ஓகே எடுத்துன்னு போயிடலாம். ஃபஸ்ட்டு இதுவா? இது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆ அதோ இதுதான் இதுதான். ஆ காட். ஓகே போடலாம். குழந்தை படுக்கை. அடடே என்னடா டோமுடு போடுறான் இவன். ஸோ ஐயோ, கொஞ்ச நாள் கழிச்சு அவ்வளோதான் போலக்கு. அதுக்குள்ள அந்த பாப்பா தூங்கிடுச்சு. வெளில போக சொல்கிறாங்க. வெளில போயிட்டு டோரை க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க. என்ன இருக்கலாம் இப்போ? என்ன இருக்கலாம் இப்போ? என்ன இருக்கலாம்? ஓகே டிவி பார்க்க சொல்கிறாங்க. ஓகே போயிடலாம். சோஃபாவில் உக்காந்துக்கலாமா? உட்காரு, சில் அவுட். ஓகே அடுத்து. ஓ ஓகே, குழந்த அழுகுது. ஐயோ குழந்த அழுகுது. ஓ செட்டில் the baby. ஓ போயிட்டு செட்டில் பண்ண, அழுவ கம்மி பார்க்கறதுக்கு ஒன்று போல. சீக்கிரம் போகணுமே. டேய் நான் டோர் ஓப்பன் பண்ணவே இல்லையே. என்ன நான் எங்கேயோ இருந்து வந்தேன்டா, அப்புறம் டோர் ஓப்பன் ஆச்சு. அட டேய் ஏய் குழந்தைங்கடா. அட ஏய் ஐயோ ஏய் குழந்தடா. ஏய் ஆ இங்கே ஏய் யாரா இது? ஐயோ ஆரம்பிச்சிச்சோ, பேய் வேலையை ஆரம்பிச்சிச்சோ. பயமா இருக்கு. ஓகே பார்த்துக்கலாம், என்ன பெரிய விஷயமா. ஓகே குழந்தை எடுத்துன்னு போய் பெட்டில் போட கேட்கணும். ஓகே திரும்ப தூங்க வைக்கணும். ஓகே பார்த்துக்கலாம்.
ஓகே, தூங்க வச்சாச்சு. என்னது ப்ளஷன்? ஓ, அது கேட்குற பொம்மையை எடுத்துன்னு வந்து கொடுக்கணுமா? இது எந்த பொம்மை கேட்குமோ? ஐயோ, எங்கடா இருக்குது? எங்கே இந்த பொம்மை? எந்த பொம்மைன்னு தெரியலையே. ஓ, இதுவோ இவனை மாதிரி இருக்கா அந்த பொம்மையோ? ஆ, இவன் தானா? இது இது இதுதான் நினைக்கிறேன். கொடுத்து பார்ப்போம். ஐயோ, தூக்கி போட்டுச்சு. அடடேய், திரும்ப போய் கொடுத்து பார்ப்போமா? இது திரும்ப தூக்கி போகுது. என்ன பிரச்சனை? என்னாச்சு? ஓகே, போய் பார்ப்போம். இந்த வாட்டி தூரமாக வந்து கொடுத்து பார்ப்போமா? பயமாக இருக்கே, பார்க்கலாம். அட யாரா எப்படா கொடுக்குது? என்ன பொம்மை இது? ஓ, இது கூட இல்லை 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 இல்லை. இதில் doctor, basket, plane, xylophone, train, zoomy car, from dot gun, balloon என்னவோ இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம். கேட் கடை படித்தோம். அப்போ இது கேட் பொம்மை. ஓ, ஓகே ஓகே. என்ன story கொடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி பொம்மை போடணும் போல. ஓகே, நம்ம கிளம்பலாம். க்ளோஸ் the door, வெளில போயிடணும். ஓகே. ஏய் ஏய், நான் ஓப்பன் பண்ணலடா. அடடே, என்னடா இதோட ரெண்டாவது வாட்டி. ஐயோ. ஓகே நண்பர்களே, என்ன ஆகுதுன்னு தெரில நம்மளுக்கு. இதோட ரெண்டாவது வாட்டி ஆட்டோமேட்டிக்காக டோர் ஓப்பன் ஆகுது. பார்க்கலாம். ஓகே, போய் தூங்கணும், அதான் நம்ம வேலை இப்போ. இதுக்கு எதுக்குடா பேபி சிட்டர்லாம்? தூங்க வச்சுட்டு வர்றதுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்களோ? ஐயோ, ஏதோ ஒன்று. தூங்கிட்டோம். நைட் ஃபோ ஒன் வந்து முடிஞ்சுச்சு. நைட் டூக்கு போகிறோம் இப்போ. ஓகே, போகலாமா? ஓகே, அடுத்து நைட் டூக்கு வந்தாச்சு. அடுத்த நாள் அடுத்த நாள் நைட்டு. ஓகே, வந்துட்டு ஏய், குழந்தை டிவி பார்த்துனுங்கடா. ஐயோ, ஓ காட். சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ணலாம். Get the bottle from the fridge. Okay, இந்த பாட்டில். ஓ, இதானே. ஏய் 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 ஏய், என்னடா அது ஆட்டோமேட்டிக்காக முடிச்சு. ஏய் ஏய் ஐயோ, எங்கடா பாட்டில் காணோம்? பாட்டில் பாட்டில். ஐயோ, லாக்குடு. ஏய் ஐயோ, நம்மளை வச்சு பூட்டிட்டாங்க. ஐயோ ஐயோ, டே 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 டே, ஐயோ. Open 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 ஆகலை. சரி ஓகே, வேறு ஏதாச்சும் பண்ணணும். ஓகே, வேறு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் இதில் இருக்கா? இங்கே இருக்கா? பால் பால் ஆ பால் டப்பா. ஓ, இப்போ ஓ பால் டப்பா எடுத்து அதாவது கொடுப்பாங்க போல. ஓகே, இதை எடுத்தோடனே டோர் ஓப்பன். டேய் டேய் நான் தூக்கின்னு போய் வைக்கலடா. இதை இந்த பாப்பாவால் நடக்க முடியுமா? நானா நடக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆ திரும்ப வேலையை காமிச்சிச்சு. ஓகே, டெய்லியும் இதே வேலையை காமி, சாப்பிட்றது பாத்ரூம் போகிறது, சாப்பிட்றது பாத்ரூம் போகிறது, தூங்குறது பா. ஓகே, இப்போ போயிட்டு அடுத்தது காலில் பிளாஸ்டர்லாம் போட்டிருக்காங்க. நான் பண்ணானா இது? ஐயோ என்ன இது ஓடுது, பிடிச்சிரு பிடிச்சிரு பிடிச்சி. ஐயோ ஓடிச்சு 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 ஓடிச்சு. ஓகே ஓகே, எங்கே போச்சு? ஆ அதோ இருக்கு தோ இருக்கு தோ இருக்கு. ஏ ஐயோ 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 ஓடுது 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 ஓடுது. போ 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 போ. இதோ இங்கேருந்து பார்க்குறியா? இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏய் அதுவே ஓப்பன் பண்ணிச்சுடா. அடா டேய், எங்கடா போகுது? ஐயையோ தலைமலெல்லாம் குதிச்சு போகிற. இரு, மாட்டின செத்தடி மாட்டினாடா. என்னடா அதுவே அடிச்சு செத்துக்குச்சு. இது not emergency, emergency break கிளாஸ்ன்னு இருக்காங்க. என்னது ரூமு? அவங்களுக்கு தான் இருக்கும், அவங்க அப்பா அம்மா. அது ஓகே, போயிட்டு டைப்பரை மாற்றி விடலாம். ஃபஸ்ட்டு சேஞ்ச் the baby, பேபியை change பண்ணிடலாமா? நல்ல ஐடியா. ஏதோ லூசுத்தனமாக போட்டுச்சு. ஏ என்னடாச்சு? ஏ கண்ணு ரெட் கலரில் வந்து போச்சுடா ஒரு செகண்ட் அந்த பாப்பாக்கு. டேய் நான் எப்பட்றா இங்கேருந்து பாப்பா இங்கே போச்சு? ஏங்க நீங்கள் பார்த்தீங்களா யாராச்சும்? அந்த கண்ணு அப்படியே ஒரு ஒரு செகண்ட் அப்படியே ரெட் ஆகிட்டு வந்தது. ஓகே, எப்படிதான் இவங்க இந்த பையனை வச்சு ஏய் என்ன அது தூக்கி போட்டுச்சு? ஐயோ ஏய் ஏய் என்னடா தூக்கி போடுற? ஐயோ ஓ ரேபிட் பொம்மை கேட்குது இப்போ. ஓகே, ரேபிட் பொம்மை ஆ கரெக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு இப்போ ரேபிட் கதை போடுங்க, அதனால ரேபிட் பொம்மை போடு. என்னது கண்டினியூ ரீடிங்க? ஐயோ திரும்ப படிச்சு காமிக்கணுமா? டோரை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த ஆட்டோமேட்டிக்காக டோர் ஓப்பன் ஆக தான் செக் பண்ணுவோம் ஒரு வாட்டி எதுக்கோ. ஓகே ஓகே திரும்ப படிக்கலாமா? ஆ ஓகேங்க. இப்போ இது என்ன கதைனா, அதான் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ரேபிட் வந்து பார்த்து ஓடினே இருக்கு. இப்போ பேலஸ் ஃபுல்லாக ஓடுது. எவனும் பின்னாடி துரத்தினே போகிறாங்க, நிறுத்து ஓப்பு ஓப்புன்னு இதுவும் ஜம்ப் பண்ணினே ஓடுது. ஐயோ ஐயோன்னு கத்திட்டு லாஸ்ட் ஒரு செகண்ட் ஏதோ மிஸ் பண்ணி டோரை விட்டு வெளில வந்தது. ஓகே, செம்மையா. பிரின்சஸ் வந்து அழுகுறான் கொஞ்சம் கொஞ்சமாக. ஐயோ எனக்கு புது ஃப்ரெண்டு போச்சு, என் ஃப்ரெண்டு போயிட்டான், என் ஃப்ரெண்டு போயிட்டான், எனக்கு வேற ஒன்று வேணும்னு அழுகுறான். அதுக்கு அவங்க அப்பா அம்மா வந்து, அதான் லவ் கேரிங் அம்மா ம மதர் வந்து, உனக்கு வேற ஒன்று நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன், எதுக்கு நீ அழுகுற, அழுவாத. ஓகே, இதோட கதை முடியுது. அடுத்து என்னது?
மூணு பேஜ் தான் வரும்னு நினைக்கிறேன். அதனால் இதோட கதை முடிஞ்சிச்சு, பார்க்கலாம். ஓகே, நம்மள போய் தூங்க சொல்கிறாங்க. இதோட close the door. Ah okay, close பண்ணிட்டு வெளில போயிடலாம். இந்த டோர் மூடி இருக்கலாமோ? சரி விடுங்க, போய் பார்த்துக்கலாம். அப்புறம் போய் படுக்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சோஃபாவில் உட்காந்து தூங்கணும். அதுக்குள்ளே யாரா? ஏய், அப்படி பயமாக இருக்குது. ஒரு ஆள் செக் பண்ணிட்டு போவோமா? இதெல்லாம் செக் பண்ண முடியாதா? ஓப்பன். ம் ஓ, நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம். நம்ம ஆர்டர் பண்ணுமா? நான் ஆர்டர் பண்ணுறது சரி, அவங்க வீட்டில் யாராச்சும் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்குன்னு நான் க்ளோஸ் ஆகலை. ஆ, க்ளோஸ் ஆயிடுச்சு. ஓ, இது பாத்ரூமா? ஜஸ்ட் மிஸ், கிச்சன் ரூம்னு நினச்சி பாத்ரூமில் போய் வச்சிருப்பேன். இது வேறு மூடணுமா? இதெல்லாம் ஃபஸ்ட்டு மூடி வைக்கணும், தூக்கி போடணும். இன்னும் வரல. ஓ ஓ சாரி சாரி, டைனிங் டேபிள் வைக்கணும் போல இருக்குது. சாரி சாரிங்க, நான் தான் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன். டைனிங் டேபிள் வைக்கிறதுக்கு அங்கே வச்சுட்டேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, போய் டிவி பார்க்க சொல்கிறாங்க. ஓகே, இப்போ டிவி பார்க்கலாம். இது யாரா? இது இது கண்ணு ஒரே ஒரு கண்ணு மட்டும் இருக்கு. ஓகே, இதுக்கு மேலே என்னது? நைட்டு முடிஞ்சு மூணாவது நைட்டு வருவாங்க. ஓகே ஓகே, என் ட்ரீம் எல்லாம் காமிக்கிறேன்னு அந்த பையன் சொல்கிறாங்க. அதாவது அவங்க அம்மா பேசினப்போ என் ட்ரீம் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்கிறான். ஓகே, ஏய் என்னடா ஏதோ திடீர்னு வெடிச்ச சவுண்டு கேட்குது. ஏய் ஐயோ, அந்த பையன் வர வந்துடும். ஐயோ, நோ லைட்டு பிளிங்க், என்ன பிளிங்க் ஆகிற மாதிரியே இருக்கு.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
ஆமாங்க, பிளிங்க் ஆகுது. ஐயோ ஐயோ, என்ன பிரச்சனை? Settle the baby. Ah okay, அல்ல இல்லை இருந்துச்சு. ஓகே, வெளில போயிடணும், க்ளோஸ் பண்ணணும்னு போட்டிருக்கு. ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டு வெளில வந்துட்டோம். ஒரு வாட்டி எதுக்கும் செக் பண்ணிட்டு போவோம். சீஸ் டோஸ்ட்டு ரெடி பண்ணணுமா? ஓகே, ஈட் பண்ணுறதுக்கு சீஸ் டோஸ்ட்டு ரெடி பண்ணணும். இது பாத்ரூமா? ஓ சாரி சாரி சாரி, இப்போ எப்போ பார்த்தாலும் மறந்துடுறேன் அது பாத்ரூம். நான் உடச்ச மாதிரி ஞாபகம் இல்லை. சரி விடுங்க, ஏதோ ஒரு பிரச்சனை. ப்ரெட்டு எடுத்து வைக்கிறோம். ஒரு ஒரு ப்ரெட்டு போதும். நம்மளுக்கு வேண்டியது எல்லாத்தையும் பண்ணிப்போம். யார் வீடோ காசு யாருதோ. ஃபஸ்ட்டு சீஸ் தான் பண்ண சொன்னாங்க. டீ சீஸ் டோஸ்ட்டு போடுவோம். ஒரு சீஸு, அடுத்து ஒரு பிக்கிள் எடுப்போம். ஒரு பிக்கிள்னா ஊறுகாய். ஆமாம், ஊறுகாய் உப்புல ஊற வச்சு குக்கும்பர் புழுக்குன்னு நினைக்கிறேன். இது ஆம்பம் பேன் ஆம்னு போட்டிருக்கு. ஏதோ ஏதோ ஒன்று நிறைய வைப்போமே, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் நான்வெஜ்ஜு தாங்க இது. நிறைய வச்சுப்போம். யாரோ யார் வீட்டு காசோ நம்மளுக்கு என்ன. ஒரு ஆனியன், ஆனியன் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால ஒன்று போதும். அப்புறம் இதுவும் ஒன்று போதும். ஒன்று ஒரு சீஸ் வச்சு, ஏய் முட்டை இருக்குல்ல, முட்டையை ஒன்று வச்சு போடுவோமா? ஆ, நல்லா தண்ணி ஊற்றுது முட்டை. சரி, ஏதோ ஒன்று ஒன்று ஒரு பிக்கல் ப்ளீ. ஆ எப்படி இருக்கும்னு தெரியலையே. ஐயோ, இது மாதிரிலாம் ஃபஸ்ட்டு வீட்டில் ஒரு வாட்டி என்ன க்ளோஸ் ஆகலை, க்ளோஸ் ஆகலை. ஓ ஓ ஓகே, ஒன்றும் ஒரு ப்ரெட்டு வச்சுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணுமா? எங்கே இருக்கு? ஆ, ஒன்று ஒன்று ஒரு ப்ரெட் எடுத்துட்டு ஆ வை. ஆ, இப்போ கரெக்டாக இருக்கும். மூடியாச்சு. ஐயோ வெடிச்சு. ஐயோ, ஃபீட் மீ ஃபீட் மீன்னு வருது. ஆமாம், ஃபீட் மீ ஃபீட் மீ. ஐயோ ஐயோ ஐயோ, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? ஓகே, ஃபீட் மீனா முட்டை, பால் பால் டப்பா எடுக்கணும். பால் டப்பா பால் டப்பா ஓகா, என்ன எங்கேயோ இருக்கு, எடுத்துகிட்டு வந்துடும். ஓடு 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 ஓடு, எடுத்துகிட்டு போ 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 போ. ஏய், ஆனால் குழந்த பேயே, ஏடா உனக்கு தான் நான் சாப்பாடு எடுத்துட்டு இருந்தேன். எங்கே இருக்கேன்? அங்கே இருக்கு பால் டப்பா. ஓப்பன் ஆகிடு, ஓப்பன் ஆகிடு, ஓப்பன் ஓப்பன் ஓப்பன். ரீச்சா வரணுமா? இந்த சைடு எதுவும் பட்டன் இல்லை. ஓகே, சுற்றி வளைச்சு தான் போனோம் போல. வேறு ஏதாவது சொல்லியிருக்கோம். இது எங்கே இருக்கேன்? இது இல்லை. ஐயோ, எல்லாமே ஒரே இடமா இருக்கே, எங்கே இருக்கேனே தெரியலையே. சிக்கனை படுக்க வச்சுருக்காங்க. ஐயோ பாவம், சிக்கனை கொன்னுட்டாங்க. எதுக்கு இந்த வேலை? என்ன இவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது போல. ஐயோ பிஸா. ஓகே, எந்த சைடு ஃப்ரிட்ஜ் இருக்குன்னே. அதோ தோ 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 அப்பா எடுத்தாச்சுப்பா சாமி. ஐயோ, எங்கே போகிறது இப்போது? எந்த சைடு? அதே இடத்துக்கு வந்துட்டோம். சாரி, இப்போ எங்கே ஓப்பன்? இது இல்லை, இது உள்ள, இது இல்லை. ஃபஸ்ட்டு எந்த சைடு போயிட்டு பார்ப்போம். இந்த சைடு போனால் ஆ என்னாச்சு? ரொம்ப குளிராக இருக்க மாதிரியே இருக்கு. உண்மையாங்க, உண்மையாகவே ரொம்ப குளிராக இருக்க மாதிரியே இருக்கே. சரி ஓகே, போய் செக் பண்ணுவோம். இந்த சைடா என்னாச்சு? ஐயோ ஒர்க் ஆகலை. ஓ one minute one minute work ஆகலையே. என்னாச்சு? ஆ ஆ ஓகே ஓகே, ஒர்க் ஆயிடுச்சு, ஒர்க் ஆயிடுச்சு. சாரி சாரி சாரிங்க, அது ஃபோன் கொஞ்சம் குறை ஆயிடுச்சு. Sorry sorry. இந்த சைடு ஏதாச்சும் வழி? ஓ, இந்த சைடு வழி இல்லை. அடுத்து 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 இந்த சைடு பேபி சிட்டர். ஓ, நான் இதை கேட்டு தான் வந்திருக்கேங்க. வாண்டட் பேபி சிட்டர் அந்த போஸ்டரை பார்த்துட்டு வந்திருக்கேன் நான். ஓகே, இங்கே வந்திருக்கேன். என்னன்னு பார்க்கலாம். சாரி, நான் வரல, அவங்க கூப்பிட்ருக்காங்க. ஏதோ ஒன்று நம்ம போஸ்டர் ஒட்டிருக்கோம், அவங்க கூப்பிட்ருக்காங்க. இல்லை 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 இல்லை, அவங்க தான் நம்ம தான் அவங்க போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. பேபி சிட்டர் போ வேணும் தான் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. நம்ம அதுக்கு வந்திருக்கோம். ஓகே, என்ன எந்த சைடு டோர் இருக்குன்னே தெரியலையே. என்னடா கை? ஐயோ, ஃபஸ்ட்டு எதுவுமே பாருங்க. வேறு ஏதாவது ஸ்ப்ரே வந்து பயமுறுத்துமோ நம்மள. ஃபஸ்ட்டு எந்த சைடு வந்தோம்? எங்கேயோ ஒரு கை இருக்குது. நம்ம வந்த வழியோ எப்படி போகிறதுனே தெரியலையே. எங்கே வந்து மாட்டிக்கணுமே. ஏன்டா இது மாதிரி வேலைக்கெல்லாம்? அப்பா டோர் கிடச்சிச்சுடா. என்னடா வேற டோரு? ஏய் ஏய் இது நயன்ரா, நான் டென்னில் இருந்தேன்டா. அடடே எப்படா வரேன் நான் குழந்தை. ஆ நான் சொன்ன மாதிரி இப்போ பாருங்க கண்ணு ரெட்டாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் ஃபஸ்ட்டே சொன்னேன் ரெட் கலரில் இருக்குது கண்ணு. அப்படியே இது வேற ஆனாவனா சாப்பிட்ட உடனே பாத்ரூம் வந்து இந்த ப பையனுக்கு. யார் பையன்? ஏய் ஏய் டங் ஏய் டா காலி இது. ஓகே ஓகே இப்போ டைப்பர் சேஞ்ச் பண்ணோம். டைப்பரை வந்து எடுத்து மாட்டி விட்ருங்க. ஏ ஐயோ ஓ என்னது இது? ஆ மயங்கிட்டோமா நம்ம? ஓகோ ஐயோ ஐயோமா சாமி என்னடா இது? அந்த பேய் இது எமர்ஜென்சி கிளாஸாக அப்ஸ்டர்ஸில் போய் உடைக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே பிரேக் the emergency. ஓ இந்த சைடு ஃபுல்லாக போட்டு நம்ம அந்த சைடு ஓடணும். ஐயோ வந்துடுச்சு, ஓப்பன் ஆச்சு ஓப்பன் ஆச்சு. ஓடிடலாம் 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 ஓடிடலாம். இது இது இந்த டோர் தானே? ஆமாம் ஆமாம். ஏய் ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ஐயோ பயமாக இருக்கு. ஆ உடச்சிட்டேன் உடச்சி எடுத்துட்டேன். இது என்னாச்சு? வேறு ஏதோ சம்திங் பறக்குது. ஓகே எங்கே போச்சு எங்கே போச்சு? இங்கே தானே இருந்தது. வருமா? வரல. அப்போ நம்ம தான் போகணும் போல. எங்கே இருக்கோம்? இங்கே திடீர்னு வந்து பயம் போத்துட்டு பயமாக இருக்கே. ஆ அங்கே தான் இருக்குது. இப்போ போயிட்டு அது வாயில் வைக்கணும். ஆ அவ்வளோதான். என்ன நான் அடிக்கலை ப்ரோ. ஐயோ நான் அடிக்கலை நான் அடிக்கலை தெரியாமல் அதுவே போய் வந்துச்சு, தூங்கிடுச்சு. ஐயோ பாவம் நல்லா தூங்கி உள்ள. ஆனால் ஒன்றும் ஃபீட் மீன் இருக்குன்னு நினைக்கிறேன் கிச்சன். ஓ காட் திரும்ப கண்ணு ஓப்பன் ஆச்சு. ஐயோ what this this இது புது story போல இருக்கு. ஓகே படிச்சு காமிக்கணுமோ? ஆ என்னாச்சு? ஐயோ ஓகே செட்டில் the baby. இந்த தூக்கி வைக்கணும் போலக்கு. இப்படி பிடுங்கி தூக்கி அப்படி தூக்கி போட்டணும். போடுறான். ஆ அவ்வளோதான், இடிச்சுக்கிச்சு. ஒரு ஆசையும் இல்லை. ஆனால் குழந்த ம் இந்த இடத்துல எப்படிடா நான் சொல்கிறது கதையை? போடு, தூக்கி போட்டுச்சு. இதை போடு, தூக்கி போடு. ஆ கரெக்டாக. அப்போது ஷீப்பு தான் கொடுக்கணும் போல. ஓகே ஷீப் கடை ஷீப் கொடுக்கணும். இது இருக்கு. ஆமாம் இது புக்கில் இருக்குது. அதனால ஷீப்பு. ஒரு அசைவும் இல்லை அந்த குழந்தை மூஞ்சில் வாயில். என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சரி கதையை படிப்போம் ஃபஸ்ட்டு. என்ன கதை? The princess and the sheep. Okay பார்க்கலாமா? இன்னைக்கு ரொம்ப குளிராக இருக்குது, எல்லா கர்டைனும் பறக்குது, ரொம்ப குளிராக இருக்குன்னு சொல்லி அந்த பிரின்சஸ் வந்து ஷீப்பை கேட்குறான். ஆமாம் அவங்க அம்மா கிட்ட ஷீப்பு கேட்குறான். அவனுக்கு தூக்கம் வராமல் ஷீப்பு கேட்டான். எது கேட்குறானோ?
ஓகே, எடுத்துன்னு வராங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எடுத்துன்னு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மாவை எடுத்துன்னு வர சொல்கிறான். அவனோட பெஸ்ட், அதான் ஏதோ ஒரு my ஷீப்னு மென்ஷன் பண்ண.
I'm dirty.
அவன் அதுக்கு என்ன சொல்கிறான்னா, நான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கேன், எனக்கு ட்ரிங்க், எனக்கு எதாவது குடிக்க வேணும்.
Prince.
And sheep
Four,
God,
Just one more thing.
என்னது இது? ஆ, நான் டேஸ்டியாக இருக்கேன், அதுக்கு அந்த ஷீப்பு நான் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வரேன் என்னவோ சொல்லுது. ஓ காட். அடுத்த பேஜில் அவன் அந்த ஷீப்பை கடிச்சு சாப்பிட்டான்.
His nature
அவ்வளோதான், முடிஞ்சு. அந்த ஷீப் கதை முடிஞ்சு. அவன் ரத்தத்தை கேட்டிருக்காங்க சாப்பிட்றதுக்கு, குடிக்கிறதுக்கு. ஐயா, என்னது இது? ஓ காட். இல்லை வேற புக் வேற பயமுத்துறோம். ஏடா குழந்தைய காணோம். தூரம் நம்ம முட்டி போடுறோம் போலக்கு. ஆ, முட்டி போட்டாச்சு. இது வருது. ஓ காட், இது எங்கேயும் இருந்தது. பிரமிட் தானே? எஸ், இது பிரமிட். குழந்தை, அவ்வளோதான், முடிஞ்சு கதை. செத்துருவான்னு நினைக்கிறேன். குட் நைட்டா? ஓ, இவ்வளோ நேரமாக ட்ரீமில் இருந்திருக்கோம்னு நினைக்கிறேன். நம்ம அவன் அவனோட ட்ரீமில் இருந்திருக்கோம் போலக்கு. அவன் நம்ம தூங்கிட்டோம்ல, தூங்கினதுக்கப்புறம் அவன் ட்ரீமில் இருந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ நேரமாக இருக்குது. ஓகே ஓகே, இதோட ஆக்ட் டூ அடுத்த பார்ட்டில் அடுத்த ரெண்டாவது ஆக்டை பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.